Hello everyone, welcome to let's start samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Plum cake தாங்க. இது வந்து மைதா, கோதுமை மாவு, சர்க்கரை எதுவுமே சேர்க்காதது, நாட்டு சர்க்கரை, ஹெல்த் மிக்ஸ் வச்சு செஞ்சதுங்க. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அதுக்கு வந்து நம்ம மாவை எப்பவும் போல் சலிச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம ஹெல்த் மிக்ஸில் வந்து எல்லாமே கலந்துருக்கும் இல்லைங்களா? அவங்க வந்து நட்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. நம்ம வீட்லேயே ரெடி பண்ணுற ஹெல்த் மிக்ஸ்னாலும் ஓகே. நான் வந்து இது ஷாப்பில் வாங்கினதுங்க, கம்பெனி இது வாங்கினது. அதை எதுக்குமே நம்ம வந்து ஜலிச்சே சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ சத்து மாவு எவ்வளோ எடுத்திருக்கேன்னா மூ ஒன்றரை கப் எடுத்திருக்கேங்க. ஒன்றரை கப்பு சத்து மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து கால் கப்பு கொக்கோ பவுடர். இது ரெண்டுத்தையுமே வந்து ஜலிச்சு எடுத்துக்கணுங்க. இது கூடவே Baking powder ஒரு ஒன்றரை ஸ்பூன். நம்ம எவ்வளோ மைதா மாவு எடுக்கிறோமோ அவ்வளோ. இப்போ ஒரு கப் எடுத்தோன்னா ஒரு டீஸ்பூன் சேர்க்கணும் Baking powder. இதையும் சேர்த்து நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாங்க நல்லா. ஏன்னா சத்து மாவில் வந்து ஏதாவது இப்போ நட்ஸ்லாம் போட்டு அவங்க அரைக்கிறதுனால ஏதாவது ஒன்று ரெண்டு அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து எப்போவுமே ஜலிச்சு எடுத்துக்கிறது கொஞ்சம் நல்லது. நல்லா ஜலிச்சுட்டு நம்ம வந்து இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்புறமா நம்ம வெட் இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ஜலிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டைமில் நான் வந்து அவனை ப்ரீ ஹீட் பண்ணிட்டேங்க. ஒரு டென் மினிட்ஸ்க்கு நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஆறு முட்டை எடுத்திருக்கேங்க. ஆறு முட்டையோட எல்லோவையும் ஒயிட்டையும் தனித்தனியாக எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம எசன்ஸ் தேக் சேர்க்க தேவையில்லை. நான் இருந்தாலும் வெனிலா எசன்ஸ் வந்து கொஞ்சம் எக்கோட ஸ்மெல் வரக்கூடாதுன்றதுக்காக ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம நல்லா இதை பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா நம்ம எப்பவும் போல் கேக் செய்கிற மாதிரி தாங்க செய்யணும். நம்ம இதில் சேர்க்க போகிறது அந்த சத்து மாவு மட்டும்தான். வேறு இதில் வந்து என்னென்னா மெயினாக வந்து ராகி தாங்க இருக்கும். ராகி நட்ஸு பவுடர்ஸ்லாம் தான் இருக்கும். அதனால் நமக்கு வந்து ஒன்றும் டேஸ்ட்டில் பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்றப்ப கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. யார்கிட்டையும் நீங்கள் சொல்லாமல் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து நீங்கள் வந்து மைதாவில் தான் செஞ்சுருக்கீங்கன்னு நினச்சிக்குவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியலங்க. இப்போ நான் நாட்டு சக்கரை வந்து ஒன்றரை கப் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பீட் பண்ணிக்கலாங்க.
நல்ல சுத்தமான நாட்டு சர்க்கரையாக இருந்ததுன்னா நமக்கு கல் மண்ணெல்லாம் இருக்காது, சுத்தமாக இருக்குங்க. இப்போ நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு மூணு நாலு பேட்சாக நம்ம பிரித்து பிரித்து இது போட்டு நல்லா பீட் பண்ணி அந்த சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம அடித்து எடுத்துக்கணுங்க. நம்ம முட்டையோட ஒயிட்டை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அது டபுள் ஆகி நமக்கு வந்து நல்ல ஒரு அதாவது கேக்கில் வந்து அந்த சாஃப்ட்னஸ் அது வந்துருங்க. இப்போ நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்த ஸ்டேஜ், இதுக்கப்புறம் வந்து நம்ம எக்கோட எல்லோ வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதே மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பீட்டரோட ஸ்பீடை வந்து நான் டூவில் வச்சுருக்கிறேங்க. இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் நம்ம ஒயிட் அடிக்கிறப்ப கொஞ்சம் ஒரு ஃபோர் இல்லை ஃபைவ்ல வைக்கலாம். எக்கோட எல்லோ சேர்க்குறப்ப நம்ம டூ வச்சா போதும். டூ ஸ்பீடில் வச்சு நம்ம கண்ட்ரோலில் பண்ணிகிட்டு இருந்தோன்னா நல்லா வரும். இப்போ எக்கு யோக்கையும் சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா இதையும் பீட் பண்ணி எடுத்தாச்சு. இதை நல்லா பீட் பண்ணி அந்த சர்க்கரை வந்து நமக்கு நல்லா மெல்ட் ஆகிடணுங்க. இப்போ நம்ம பவுடர் சுகர் சேர்த்தோன்னா ப்ராப்ளம் இல்லை. இப்போ நார்மல் சுகர் சேர்த்தோன்னா நம்ம எப்படி பீட் பண்ணுவோம் அந்த மாதிரி பீட் பண்ணிக்கணும். இப்போ இந்த இதில் வந்து என்னென்னா கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குங்க. அதனால் நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தாங்க எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு ஹாஃப் கப்பு போதும். நீங்கள் இல்லைன்னா இதை விட இன்னும் கொஞ்சம் ரிச்சாக நமக்கு டேஸ்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெண்ணெயை வந்து உருக்கிட்டு இதே அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு முப்பது செகண்ட் தாங்க பீட் பண்ணணும். எண்ணெய் ஊற்றிட்டு ரொம்ப நேரமாக பீட் பண்ணக்கூடாது, அதோட இது வந்து வேறு மாதிரி மாற ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம பீட்டரையும் ஆஃப் பண்ணிடலாங்க இதுக்கப்புறம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து கையில் தான், அதாவது ஹேண்ட் விஸ்க் இல்லைன்னா நம்ம ஸ்பேட்டில் வச்சு தான் கலக்க போகிறோம். அதனால் நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். பீட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். அந்த விஸ்கை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ வந்து நான் வந்து இந்த மாவு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து அதே மாதிரி தாங்க பேட்ச் பேட்சாக தான் கலக்கணும். அதே மாதிரி கலந்து நம்ம கலக்கி வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து விஸ்க் யூஸ் பண்ணுறேங்க. நம்ம நட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து விஸ்க் யூஸ் பண்ண முடியாது. அதனால் நான் வந்து இப்போ நல்லா விஸ்க்லேயே கலந்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கட்டிகள் இல்லாமல் வரும். அதுக்காக நம்ம ஏற்கனவே வந்து நிறைய ப்ளம் கேக் வீடியோஸ் போட்டிருக்கோங்க. நம்ம கிறிஸ்மஸ் டைம்லலாம் போடுறோம். சோக்கிங் வந்து இதுக்கு நான் ரெட் ஒயின் சோக்கிங் தான் யூஸ் பண்ணேன். நீங்கள் வேணும்னா ஆரஞ்ச் ஜூஸ் இல்லை கிரேப் ஜூஸ் அந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெட் ஒயினில் நான் வந்து ஒரு ஒன் வீக் பிஃபோரே வந்து நல்லா சோக் பண்ணி வச்சுட்டேன். அது நல்லா சோக்காகி கிடச்சிருச்சு. இப்போ அதில் தான் நம்ம செஞ்சிட்ருக்குறோம். செஞ்சுட்டு நான் கா சேர்க்கும் போது காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வெனிலா கேக்குக்கு ஊற்றுற மாதிரி பாலெல்லாம் ஊற்ற முடியாதுங்க, ஊற்றக்கூடாது. என்னன்னா இந்த மாவு வந்து நமக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், லூஸாக இருக்கக்கூடாது. அதனால் நான் வந்து இன்றைக்கி பால் ஆட் பண்ணலைங்க. இதில் நம்ம ஆட் பண்ணோன்னா என்ன ஆகும்னா அந்த நட்ஸ் எல்லாம் போய் அப்படியே கீழே வேகும் போது அந்த நட்ஸ் எல்லாம் அப்படியே கீழே போய் செட்டில் ஆகிடும். அதனால் நம்ம வந்து இதில் பால் சேர்க்கக்கூடாது. நமக்கு இந்த மாவு வந்து கெட்டியாக டைட்டாக தான் இருக்கணும். அப்போ தான் அந்த நட்ஸ் எல்லாம் நடுவில் நடுவில் இருக்கும். இல்லைன்னா மொத்தமும் போய் அப்படியே அடியில் செட்டில் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் சோக் பண்ணி வச்சுருந்தது ஒரு ஒன் வீக் பிஃபோர் சோக் பண்ணதுங்க. இது ரெட் ஒயின் வந்து நான் ஆல்கஹாலிக் ரெட் ஒயின் தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஆல்கஹால் கலந்த ஒயின் கிடையாது இது. சும்மா நம்ம நார்மல் கிரேப் ஜூஸ் தான். அதை கொஞ்சம் வந்து ஃபர்மெண்ட் பண்ண மாதிரி இருக்கும், அவ்வளோதான் ரெட் ஒயின்னு. இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து எப்பயுமே எடுக்கும் போது அப்படியே போட்டுறாதீங்க. கொஞ்சம் அந்த ஒயினெல்லாம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். நமக்கு அந்த ஒயின் வந்து லாஸ்ட்டில் தேவைப்படும். அது என்ன எப்போ என்னத்துக்குன்னு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது பாருங்கள், அந்த ஒயின் வந்து எவ்வளோ மிச்சம் இருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா ஒரு தடவை ஸ்பேட்டில் வச்சு கலந்துக்கலாங்க. நல்லா கலந்துட்டு எதுவுமே இது பண்ணக்கூடாதுங்க, இதை டேப் பண்ணக்கூடாது. இப் இது கூடவே வந்து நான் கொஞ்சமாக கேஷ்யூ நட்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாங்க. பாதாம், பிஸ்தா சேர்க்கலாம். அப்புறம் வந்து அதை என்னது அக்ரூட் சேர்க்கலாம். அக்ரூட்னா என்னதுன்னா வால்நட் சேர்க்கலாம். இதெல்லாமும் சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து நம்ம வீட்டுக்கு அப்படின்றதுனால கொஞ்சமாக இதெல்லாம் வந்து கம்மி பண்ணிக்கிட்டேன். நம்ம இப்போ செஞ்சு கொடுக்க போகிறோம் இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து நம்ம நட்ஸு எல்லாமே போட்டு செஞ்சு கொடுக்க போகிறோம். அது இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். நான் எல்லாமே வந்து அதில் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன் நிறையவே. அவங்க வந்து அப்படியே கடையில் இருக்கிற மாதிரியே கேட்டிருக்கிறாங்க. அதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா ஸ்பைசஸ் சேர்க்கணுங்க. ஃபைவ் ஸ்பைசஸ்ன்னு இருக்குது. அது சேர்த்தோன்னா நமக்கு வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து ஆரஞ்சு, அவங்க வந்து என்கிட்ட ஆரஞ்சு ஜூஸில் கேட்டிருந்தாங்க, அதுக்காக சோக்கிங் போட்டிருக்கிறேன். அது காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கேக்கு இது முடிஞ்ச உடனே உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ இது கூடவே இது எல்லாத்தையும் நம்ம நான் வந்து இன்றைக்கி எயிட் இன்ச் ஸ்கொயர் டின் எடுத்திருக்கேங்க. டின் சைஸ் நானும் மென்ஷன் பண்ணிடுறேங்க. ஏன்னா எனக்கு கூட ஒரு சிலதுக்கெல்லாம் டின் சைஸ் ரொம்ப கஷ்டப்படுவேன், இது என்ன டின்னாக இருக்கும், என்ன சைஸாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதனால் இது கொஞ்சம் வந்து ஒரு சில பேருக்கு செய்கிறவங்களுக்கு இந்த அளவுக்கு எந்த அளவு டின் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற கன்ஃபியூஷன்லாம் வரும். அதுக்கு நான் வந்து இது வந்து எயிட் இன்ச்சு ஸ்கொயர் டின்னுங்க. எயிட் இன்ச்சு ரவுண்டு டின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் பேட்டரை கம்மி பண்ணணும். ஏன்னா அது வந்து ரொம்ப ரைஸ் ஆகும், அப்போ பொங்கி வழிஞ்சிரும். இது வந்து ஸ்கொயருன்றதால நமக்கு அந்த ஸ்பேஸ் எல்லாம் அந்த ரவுண்டை தவிர அந்த ஸ்பேஸ் எல்லாம் இது ஃபுல்ஃபில் பண்ணிடும். இப்போ வந்து நட்ஸு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், மேலே கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக. நான் இதுக்கு மேலே வந்து செரீஸ்லாம் போடலைங்க. என்ன அந்த செரீஸ் நான் போட்டாலும் அது உள்ளே வந்து அப்படியே ஒரு மாதிரி இறங்கிடுது. அதனால் நான் வந்து முக்கால்வாசி இந்த செரீஸ் போடுறதில்ல. அப்புறம் என்ன ஆகும்னா ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் செரீஸ் வந்து நான் மேலே போடுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாங்க, உங்களுக்கு பிடிக்கும். இல்லை யாருக்குன்னா கொடுக்க போகிறீங்க, இப்போ கிறிஸ்மஸ் டைம் இல்லைங்களா, அதனால் கிஃப்ட் மாதிரி கொடுக்க போகிறோன்னா நம்ம மேலே வந்து செரீஸ் போட்டு கொடுக்கலாம். இல்லை மேலே வந்து நட்ஸு, வால்நட்ஸ் அதெல்லாம் வச்சு கூட கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நான் வெறும் முந்திரி மட்டும்தாங்க போட்டிருக்கிறேன். முந்திரி மட்டும் போட்டுட்டு நம்ம வந்து இப்போ அவன் வந்து ப்ரீ ஹீட் ஆகி முடிச்சிருச்சு. முடித்த உடனே நம்ம இதை வச்சு பேக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நட்ஸ்லாம் போட்டாச்சு. இது கூடவே வந்து டுட்டி ஃப்ரூட்டி ஆ டுட்டி ஃப்ரூட்டி கூட போடலாங்க. டுட்டி ஃப்ரூட்டி போடலாம், செரீஸ் போடலாம், வால்நட் போடலாம், இது எல்லாமே போடலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாதாம் வேண்டாம். இப்போ நம்ம அவனில் பேக் பண்ணி எடுத்துடலாம். பாதாம் வந்து வேணாங்க, அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதில் தோல் இருக்கும், அது ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இது தாங்க நான் ஆரஞ்சு ஜூஸில் சோக் பண்ணி வச்சது. இதுக்கு நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம கிரேப் ஜூஸில் செஞ்சோம் பாருங்கள், அதே மாதிரி தான். ஆனால் இது வந்து நம்ம ஒயினில் ஊற வைக்கிற ப்ராசஸ் வருங்க. நம்ம இப்போ ரெட் ஒயினில் ஊற வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதே மாதிரி அவங்க வந்து ஒரு ஒன் கேஜி ஒன் கேஜி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து எப்பயுமே நம்ம ஊற வைக்கிறதுக்கு சோக்கிங்க்கு கண்ணாடி பாட்டில் யூஸ் பண்ணணுங்க. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்டீல் யூஸ் பண்ணக்கூடாது. ஸ்டீல் வந்து துருப்பிடிக்கும். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி ஜாம் பாட்டில்லாம் வர்றதெல்லாம் எடுத்து வச்சுக்குவேன், இந்த மாதிரி டைமுக்கு இது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இது கூட வந்து இதில் வந்து அதே தாங்க, நட்ஸ் நட்ஸு சேர்க்கலை, டூட்டி ஃப்ரூட்டி, செரி, அப்புறம் கிரேப்ஸு, ட்ரை ட்ரை கிரேப்ஸ், அப்புறம் காஞ்ச கருப்பு திராட்சை இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதை நம்ம டெய்லி காலையில் ஒரு தடவை நல்லா குலுக்கிட்டு குலுக்கிட்டு வைக்கணுங்க. அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கேங்க, அதாவது டேட்ஸ் சேர்த்துருக்கேன். நானும் வீட்டுக்கு செய்கிறப்ப கொஞ்சம் டேட்ஸ் சேர்க்க மாட்டேன். அது என்னமோ அது அது கூட போட்டால் என்னமோ ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இருக்குது நமக்கு. இப்போ நட்ஸுனால் நமக்கு தெரியாது, நமக்கு நார்மலாக கேக்லலாம் நட்ஸ் இருக்கும். இது வந்து நல்லா புளிச்சிருச்சுங்க பயங்கரமாக. இன்றைக்கி வந்து இதை செய்ய போகிறேன். எனக்கு வந்து கிறிஸ்மஸ்க்காக கேட்டிருக்கிறாங்க ஒருத்தர், அதனால் இன்றைக்கி செஞ்சு அவங்களுக்கு நாளைக்கு கொடுக்கணும். கரெக்டாக கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி நாள் கொடுக்கணும் அவங்களுக்கு. நம்ம எப்போவுமே இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் புளிக்க வைங்கங்க. இந்த மாதிரி சோக்கிங் போடுறீங்கன்னா கண்ணாடி பாட்டில் ப்ரிஃபர் பண்ணுவேன் நான். பிளாஸ்டிக் வேண்டாம். பிளாஸ்டிக் வந்து அதில் இருக்கிற ஏதாவது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் வேறு மாதிரி ஆகிடும். அதனால் கண்ணாடி யூஸ் பண்ணுறது ரொம்ப பெட்டர். இப்போ பாருங்கள், கேக்கும் நமக்கு பேக் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு தடவை குத்தி பார்த்துக்கலாங்க. நல்லாவே குக் ஆகிடுச்சுங்க. நான் கரெக்டாக fifty five fifty two minutes fifty minutes வச்சேங்க. வச்சுட்டு தாங்க இது பண்ணேன். இப்போ வந்து நம்ம இந்த சூட்டில் என்ன பண்ணணும்னா, நம்ம ரெட் ஒயின் எடுத்து வச்சு இல்லைங்களா, அதை வந்து நம்ம ப்ரஷ் பண்ணணுங்க லைட்டாக. அப்போ வந்து அந்த மேலே வந்து அந்த பள பள பளன்னு இருக்கும், ஒரு மாதிரி ஒரு ஷைனிங் கிடைக்கும் நமக்கு. அந்த மாதிரி இருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்க்க. நம்ம கடையில் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஷைன்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த ரெட் ஒயின் வச்சு நம்ம ஸோ இது பண்ணுறது. இப்போ நம்ம ஆரஞ்சு ஜூஸ் வச்சு செய்கிறோன்னாலும் அதுவும் ப்ராப்ளம் இல்லைங்க. அந்த ஜூஸை மட்டும் எடுத்து வச்சுட்டு அந்த ஆரஞ்சு ஜூஸை நம்ம, ஏன்னா அந்த ஆரஞ்சு ஜூஸில் வந்து நல்லா புளிச்சி அந்த ஃப்ரூட்ஸோட இதெல்லாம் சோக்காகி நமக்கு அந்த ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் நம்ம ஆரஞ்சு ஜூஸையும் அந்த மாதிரி பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஃபுல்லாக வந்து நம்ம ப்ரஷ் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுறலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணலாம். எப்பயுமே ப்ளம் கேக்கு மட்டும் நல்லா ஆறின உடனே தாங்க பீஸ் போட முடியும். அவசர அவசரப்பட்டு சுட சுட எடுத்து திருப்பிட்டோம் அப்படியே ரெண்டாக துண்டாக உடஞ்சிருங்க. அதனால் நல்லா ஆறின உடனே தாங்க எப்போவுமே போட முடியும். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு மாவு, அதாவது நம்ம ஹெல்த் மிக்ஸுன்றப்போ அது எப்படி வரும்னு தெரியாது வேறு. அதனால் நான் கொஞ்சம் கூலான உடனே தாங்க கட் பண்ணேன். இப்போ உங்களுக்கு கட் பண்ணிகிட்டே நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க நிஜமாவே. இது வந்து ஹெல்த் மிக்ஸு அப்படின்னு நம்ம சொல்லலைன்னா தெரியாது. நான் என்ன பண்ணேன், என் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லவே இல்லை. சொல்லாமே கொண்டு போய் கொடுத்தேன். அவங்களுக்கு வந்து பர்சனலாக இந்த கேக்கெலாம் பிடிக்காது. முக்கியமாக அவங்களுக்கு சாக்லேட் கேக் பிடிக்காது, வெண்ணிலா மட்டும்தான் பிடிக்கும். அவங்க வந்து இதை அப்படியே சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் தெரியலன்னாங்க. என்னன்னு கண்டுபிடிங்கன்னு. வேறு எதுவும் மிக்ஸ் பண்ணியிருக்கியா அப்படின்னாங்க.
ஆமாங்க அப்படின்னேன். கண்டுபிடிங்க என்னன்னா, தெரியல, என்னால் கண்டுபிடிக்கவே முடியலன்ட்டாங்க. அப்புறம் என் சிஸ்டர்கிட்டையும் கொடுத்தேன். அவங்களும் சாப்பிட்டுட்டுல என்னமோ ஒன்று குறையுது குறையுதுன்னாங்க. இல்லை டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு. டேஸ்ட் நல்லா இருக்கே அப்படின்னா, ஆனால் என்னமோ மாதிரி இருக்குன்னா அது மைதாவில் செஞ்சதே இல்லை அப்படின்னு. மைதாவில் செஞ்சது சத்து மாவில் சூப்பராக வருது. சரி நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம இதையே வந்து ப ப்ரௌனியாக செஞ்சு பார்க்கலாம், ப்ரௌனி வந்து நமக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து பேஸ் வந்து அவங்க ராகி, அதாவது கேவர் தாங்க அதிகமாக இருக்கும். அதனால் நமக்கு வந்து இது நல்லாவே வரும். இதை பாருங்கள், நான் உங்களுக்கு நல்லா அழுத்தி அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம டீ கேக் மாதிரியே புசு புசுன்னு நல்லா சாஃப்ட்டுங்க. அப்படி ஒரு சாஃப்ட்டு எனக்கு ரொம்ப பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம மைதா மைதா அதிகமாக ஆட் பண்ண வேணாம்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். மைதா, வீட் ஃப்ளார், ராகி கூட நல்லாயிருக்குங்க. நம்ம பிளெயின் வெறும் ராகி மாவு இருக்குது பாருங்கள், அதில் கூட நம்ம செய்யலாங்க, சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இது நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். நீங்கள் நட்ஸ் எல்லாம் இல்லைன்னா கூட நார்மல் டீ கேக் மாதிரியே இதை கூட செஞ்சு பார்க்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் thank you, bye.